இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவருடைய அரசை அறிவிக்க புறப்படுவோம். நற்செய்தியை கையில் எடுப்போம், வாசிப்போம், சிந்திப்போம், எடுத்துச் செல்வோம், எடுத்துக் கொடுப்போம். இன்றைய திருப்பா இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் இறை வேண்டலோடு நாங்கள் இந்த நாளை ஆரம்பிப்போம். திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறாக எங்களுக்கு சொல்லுகின்றார்: ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். அன்பர்கள் யார்? நாங்கள். ஆண்டவருடைய அன்பர்களாகிய நாங்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள், இறை அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். நாங்கள் எல்லோருமே இறைவனுடைய அரசாட்சியை அறிவிக்கவும் அதை எடுத்துச் செல்லவும் எடுத்துக் கொடுக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளோடு எங்களுடைய வாழ்வை வாழ்வாக்கி வாழ, இறை அரசிலே நாங்கள் அங்கத்துவம் வகிக்கின்றோம் என்ற பெருமிதத்தோடு ஆசையோடு வாழ நாங்கள் இறை அரசை அறிவிப்பவர்களாகவும் இறை வார்த்தையை எடுத்துச் சென்று எடுத்து கொடுத்து எடுத்து பகிர்பவர்களாகவும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றியமைக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் இறை வார்த்தை பணியாளர்களாக, இறை அரசின் பணியாளர்களாக ஒரு மாற்றம் பெற வேண்டும். நான் ஒரு இறை வார்த்தை பணியாளன், இறை அரசின் பணியாளன் என்ற அந்த உணர்வுகளோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் இறைவனுடைய அன்பர்களாக மாற்றம் பெற்று இறை அரசின் தன்மை உலகிற்கு எடுத்துச் செல்லும், எடுத்துக் கொடுக்கும், எடுத்து பகிரும் நல்ல உள்ளங்களாக, நற்செய்தி பணியாளர்களாக, இறை அரசின் பணியாளர்களாக நாங்கள் ஒரு மாற்றம் அடைகின்றோம். ஆண்டவரே, அந்த வரத்தை எங்களுக்கு கொடும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறை அரசை எடுத்துச் செல்லும், இறை அரசை பரப்பும் இறை வார்த்தை பணியாளர்களாக, இறை அரசின் பணியாளர்களாக ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.